ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கர்த்தர் எனக்கு அற்புதமாக சுகம் கொடுத்தார். ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, ஒரு 2 வாரங்களாக கரெக்டாக நியூ இயர் தொடங்கினதுலேருந்தே எனக்கு பலகீனமாயிடுச்சு. இருமல் எல்லாத்துக்குமே வர்ற மாதிரி தான், இந்த பனிக்காலத்தில் வர்ற மாதிரி தான் இருமல் வந்தது. அது இருமல் வந்து அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா தலைவலியில் வச்சுட்டு, தலைவலியில் வந்ததுன்னா அப்படி ஒரு ஸ்டெப்பு கூட கீழே வைக்க முடியாது. அப்படி படுத்து படுத்து கீழே தள்ளுது. என்னால் முடியவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆண்டவரே எனக்கு எப்படியாவது சுகத்தை கொடுத்துருங்கப்பா அப்படின்னு ஒவ்வொரு இதை நினச்சா ஐயோ நம்மளுக்கு என்ன ஆயிருமோ அப்படிலாம் பயம் வந்தது. ஆனாலும் ஆண்டவர் அற்புதமாக இந்த நாளில் சுகம் கொடுத்தாங்க. இருமல் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக அப்படி இருமி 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 என்னால் மூச்சு விடுறது கூட முடியல. அந்த அளவு ரொம்ப கஷ்டப்பட்டேன். எத்தனையோ வைத்தியங்கள், கை மருந்து, அதுக்கப்புறம் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, இதை சாப்பிடு, இதை சாப்பிடு, இதை சாப்பிடு, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாதன்னு. ஆனால் எனக்கு என்னென்னா, எனக்கு யாராவது வச்சு தந்தா திங்க முடியாதா அப்படின்னுட்டு ஒரு, நான் யாராவது வச்சு தரமாட்டாங்களா அப்படின்னுட்டு ஏங்கினேன். ஏன்னா பசிக்குது, ஆனால் என்னால் எலும்பி வைக்க முடியல. அதுக்கப்புறம் திருப்பி டேப்லெட்டை போட்டேன்னா அது நெஞ்சில் பிடிக்குது. அது ரொம்ப பாடுபட்டேன். அப்புறம் ஜோவின் தான், ரெண்டாவது பையன்தான் லீவ் போட்டு 4 நாள் எனக்கு அவன் கூட இருந்து கொஞ்ச நாள் கவனிச்சான். அதுக்கப்புறமா திருப்பி இந்த பொங்கல் ஹாலிடேஸில் லீவு ஏன் தான் விட்டுச்சுன்னு ஆயிட்டு. ஏன்னா 2 பிள்ளைகளும் பண்ணுற குறும்புலையே இன்னும் அதிகமாக தான் ஆகிட்டே இருந்தது. ஆண்டவருடைய கிருபையினால இப்போ பரவாயில்ல, ஏசப்பா கிருபையினால ஏசப்பா சுகம் கொடுத்தாங்க. எத்தனையோ இடத்துல எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க. எங்கள் மேல் வீட்டறை ஜெபக்குழு மற்றும் எங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஜெபிச்சவங்க எனக்காக, எனக்கு என் இருமலை பார்த்துட்டு தயவுசெய்து ஐயோ ஃபோனை வச்சிரு, உன்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்காக நான் சொன்னேன். அழுதுட்டேன், அப்படி என்னால் முடியல முடியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே எனக்காக ஜெபிச்சாங்க. ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் நன்றி. ஏசப்பா சுகம் கொடுத்த ஏசப்பாக்கு தான் முதலாவது நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா ஆண்டவரால் தான் முடியும், மனுஷரால் முடியாதது தேவனால் எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. ஏசப்பா தான் எனக்கு இந்த நாளில் சுகம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி படுக்கும்போது ரொம்ப என்னென்னமோ கனவுலாம் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன பயந்துட்டேன், அந்த அளவுக்கு பயர மாட்டேன். திடீர்னு ஐயோ எனக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு கூட எனக்கு பயமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். ஆனாலும் இந்த நாளில் உங்கள் மத்தியில சாட்சியாக நிறுத்தியிருக்கார். சுகம் கொடுத்த இயேசப்பாக்கு நன்றி. எனக்காக ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் நன்றி. நாளை தினத்திலிருந்து கதை கண்டிப்பாக வரும். இந்த கதை தொடங்கணும் அப்படின்னு நல்லா டெய்லி தொடங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் சாத்தான் ஒவ்வொரு சோதனை கொண்டு வந்துடுறான். எனக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள்.
இந்த இதுல இருந்து கொஞ்சம் மாற்றங்கள் கதைகள்லயே கொஞ்சம் ஜெபின் குட்டி ஒரு வாரம் கதை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு நிறைய மாற்றங்கள், நிறைய திருப்பங்கள் அப்படின்னு பண்ணணும்னு இருந்தேன். அதுக்குள்ள இந்த மாதிரி உடம்பு முடியாம போயிட்டு, ஆனாலும் தொடர்ந்து கதை வரும். நீங்க எல்லாரும் ஜெபித்துக் கொள்ளுங்க. Okay, bye.